Hi friends, welcome to my channel PRAKA CHUTTI GIRL. நான் எதை பற்றி பேச வந்திருக்கேன்னா, இன்றைக்கி நான் சந்தோஷமாக இருக்கேன். எனக்கு யூடியூப்லேருந்து பின் நம்பர் வந்துடுச்சு. Thank you. இது எல்லாமே உங்களால் தான் முடியும். நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணலைன்னா இதெல்லாம் நடந்திருக்காது. ரொம்ப நன்றி, மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் உறவுகளே. Thank you. எனக்கு இப்போதும் போல் எப்போதும் உங்களோட சப்போர்ட்டும் உங்களோட ஆதரவும் கண்டிப்பாக எனக்கு வேணும். சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you உறவுகளே. இன்னொரு விஷயம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். நான் வந்து எதுக்காக இவங்கெல்லாம் யூடியூப் வராங்க, ஏன் இப்படியெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு நீங்கள் எல்லோரும் நினைக்கலாம். உண்மையாலுமே சொல்கிறேன், எனக்கு இடையில ஒரு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு. இடையில கிடையாது, 11 வருஷத்துக்கு முன்னாடி பயங்கரமான ஆக்சிடென்ட். அந்த ஆக்சிடெண்ட்டில் வந்த தழும்பு தான் இந்த கன்னத்துலேயும் தலையிலையும் தெரியும். இது தெரியுதுங்களா? என்னால் வந்து அப்புறம் இடுப்பு இது இடத்துலலாம் எனக்கு அடிபட்டுடுச்சு. என்னால் வயல் வேலை பார்க்க முடியாது. ரொம்ப நேரம் ஸ்டாண்டு தனியாக இப்போ கூட சப்போர்ட் இல்லாமல் தான் உக்காந்துட்டு இருக்கேன். சப்போர்ட் இல்லாமல் உக்காந்தாலையும் ரொம்ப பேக் பெயின், இடுப்பு அதிகமாக வலிக்கும் உறவுகளே. ஏதோ வீட்டில் இருக்கிற நேரம் ஏதாச்சும் பண்ணுவோம். வீட்டுக்காரவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அவங்களுக்கு சின்ன ஒரு உதவி நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி தான் நான் ஆரம்பித்தேன். ஆனால் நிறைய பேர்கிட்ட பேசுகிறப்ப அவங்க சொன்னாங்க, 1000 சப்ஸ்கிரைபர் வந்தால் போதும், நீங்கள் இன்கமிங் வாங்கிடலான்னு சொன்னாங்க. அந்த சின்ன ஆசையில் தான் ஓகே, 1000 சப்ஸ்கிரைபர் வந்தால் நமக்கு இன்கமிங் வாங்கிட்டா நம்மளோட பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும் நான் நினச்சேன். அதுக்கப்புறம் தான் தெரியுது யூடியூப் ஆரம்பித்த வரைக்கும் எவ்வளோ பிரச்சனை சந்திக்கணும், எவ்வளோ பேட் கமெண்ட், இதில் எவ்வளோ சிக்கல் இருக்குது, எவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு அதுக்கு பிறகு தான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு தெரியும். அதுக்கு முன்னாடி எனக்கு எதுவுமே தெரியாது. தெரியாமல் ஆரம்பித்து இன்றைக்கி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். ஏன்டா ஆரம்பிச்சு, ஏன்னா நான் 400 ரூபா ரீசார்ஜ் பண்ணணும், அப்படி இல்லையா 500 ரூபா பண்ணாதான் 3 GB வந்து நம்மளுக்கு லைவ் போடவோ ஷார்ட்ஸ் போட இதுக்கெல்லாம் கரெக்டாக இருக்குது. நம்மளாலலாம் அந்த அளவுக்கு ரீசார்ஜ் பண்ண முடியுமான்றது தெரியாமல் அப்போ நான் பண்ணிட்டேன். இப்போது ஒவ்வொரு மாதமும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ரீசார்ஜ் பண்ணுறேன். பண்ணதுக்கான பலன் 1.5 வருஷத்தில் எனக்கு யூடியூப்லேருந்து கிடைச்ச மிகப்பெரிய கிஃப்ட், என்னோடய பொக்கிஷம் இது. சரிங்களா? 1.5 வருஷம் 1.75 வருஷம் அதோட எனக்கு ஹாப்பினஸ் இப்போ தான் கொஞ்சம் கிடச்சிருக்கு. இன்றைக்கி தான் வந்துச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் இதே மாதிரி எப்போதும் எனக்கு ஆதரவு கொடுங்க. போய் மறக்காமல் என்னோடய ஹோம் டூர் வீடியோ பாருங்கள். என்னோடய ஹோம் எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து எனக்கு வந்து எந்த ஒரு உதவி பண்ண வேணாம், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், அதுவே பெரிய விஷயம். தயவுசெய்து எல்லோரும் இப்போது போல் எப்போதும் என்னை சப்போர்ட் பண்ணுகிறவங்களே thank you. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா போய் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you உறவுகளே, ரொம்ப நன்றி. ஹாப்பியாக இருக்கேன். Thank you.